Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல விசித்ராவோட முகத்திரை கிழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லாங்க. அதாவது விசித்ராவை பொறுத்தளவுல நான் தான்ப்பா இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற மதர் தெரேசா, நான் எல்லாருக்கிட்டையும் ரொம்பவே கனிவா நடந்துப்பேன், எல்லாரும் என் பிள்ளைங்க மாதிரி அப்படிங்கிற மாதிரி மக்களை இதுவரையா முட்டாளாக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவங்களோட முகத்திரை கிழிஞ்சிருச்சு மொத்தமா அப்படின்னு சொல்லலாம். அதாவது தினேஷ ரொம்பவே கேவலமா அவரோட சொந்த வாழ்க்கையை பத்திலாம் ரொம்பவே அநாகரிகமா விமர்சனம் பண்ணிருக்காங்க. அப்படி பார்த்தா இந்த விசித்ராவையும் நம்ம விமர்சனம் பண்ணலாம்லங்க. ஆமாங்க, இவங்க ஆடின ஐட்டம் டான்ஸ உங்க யாராலையாவது குடும்பத்துல எல்லாரும் உட்கார்ந்து இருக்கும் போது டிவில போட்டு பார்க்க முடியுமா? அந்த அளவு கேவலமா உடை போட்டு ஐட்டம் டான்ஸ் ஆடினவங்க தான் விசித்ரா. இவங்களை பத்தி பல சர்ச்சைகளை பைல்வான் ரங்கநாதன் நிறைய வீடியோக்கள் பேசியிருக்காரு. இத பத்தி எல்லாம் நம்ம பேசுவோமா? விசித்ரா அந்த படத்துல நடிக்கும் போது அந்த ஹீரோ கூட இருந்தாங்க, இந்த படத்துல நடிக்கும் போது இந்த ஹீரோ கூட இருந்தாங்க, இப்படிங்கிற கிசு கிசு நிறையவே இருக்குது. இப்படி ஒரு ஐட்டம் டான்சரை கல்யாணம் பண்ணிருக்கீங்களே சார் அப்படிங்கிற மாதிரி உங்க புருஷங்கிட்ட நாங்க கேட்கட்டுமா? என்னம்மா உனக்கு இவ்வளவு வயசாச்சு, இவ்வளவு அனுபவம் இருக்குது, பக்குவம் இருக்குது, நான் எல்லாருக்கும் அம்மா மாதிரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறியாமா அப்படிங்கிற மாதிரி தான் விசித்ராவோட செயல் இன்னைக்கான எபிசோட்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நிக்சன் பொறுக்கி வந்து இன்னைக்கு நடந்த டாஸ்க்ல தோத்துடுறான், இருந்தாலும் நான் உழைச்சி நாலு பாயிண்ட் வாங்கியிருக்கேன் அப்படிங்கறத சொல்றான். நீ எங்கடா உழைச்சி வாங்கின, பிச்சை எடுத்தான்றா வாங்கின? ஆமா, முதல் பாயிண்ட பொறுத்தளவுல விஜய் வர்மா வந்து டான்ஸே ஆடாம உனக்கு பிச்சை போட்டிருப்பான் ஒரு பாயிண்ட. அடுத்ததா மூணு பாயிண்ட் எடுத்தியே, அது எப்படி எடுத்த? திருட்டுத்தனம், தில்லாலங்கடி வேலை, எல்லா கேவலமான வேலையும் பார்த்துதான் நீ அந்த மூணு பாயிண்ட் வாங்கின. அந்த சதிக்குமே மாயா, பூர்ணிமா, விஜய்வர்மா இவங்க மூணு பேருமே கூட்டுக்களவாணிங்க தான். இப்படி கூட்டுக்களவாணித்தனமும் திருட்டுத்தனமும் பண்ணி தான்றா இந்த நாலு பாயிண்டையும் வாங்கின. நீ என்னமோ உழைச்சு வாங்கினங்கிற, ஓ திருடுறதெல்லாம் உழைப்பாடா உங்களுக்கு, அட கேவலமானவன அப்படிங்கிற மாதிரி தான் இந்த பொறுக்கிய பார்த்து கேட்கணுங்க. ஆனா இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல இவனுங்க பண்ற தில்லாலங்கடி வேலைகள் எதையுமே காட்ட மாட்டேங்கானுங்க எபிசோட்ல. மக்களை பொறுத்தளவுல இவனுங்க வந்து ரொம்பவே நல்லவனுங்க, யோக்கியனுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கானுங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா மாயாவோட பிஆர் வந்து ரொம்பவே களத்துல இறங்கியிருக்கானுங்க. அதாவது மாயா வந்து பீனிக்ஸ் பறவையாம், தீக்குள்ள விழுந்தாலும் எலும்பு வருவாளாம். ஏய் வீட்டையே கொளுத்துறதே அவதான்டா. அப்படி இருக்கும்போது தீ பரவுறதுக்கு முன்னாடி அவ வெளியே வந்துருவாள்ல, அவ எப்படி பீனிக்ஸ் பறவையா இருக்கும்? லே உங்களோட கற்பனைக்கும் ஒரு அளவே இல்லையாடா. இந்த சூனியக்காரியை பொறுத்தளவுல எவ்வளவு கேவலமான மாமா வேலையை Bigg Boss வீட்டுக்குள்ள பாத்துக்கிட்டு இருக்கா. ஐஷுவை பொறுத்தளவுல ரொம்பவே சூப்பரா கேம் விளையாண்டுகிட்டு இருந்தா. அவ பண்ண ஒரே ஒரு தப்பு என்ன, அக்கா அக்கானி மாயா பின்னாடி சுத்தி இருந்தா. நீ நல்லா வாடி கேம் விளையாடுற, வாடி உன்னை காதல்ல கோர்த்து விடுறேன் அப்படிங்கிற மாதிரி நிக்சன்ட்ட கோர்த்து விட்டா. நிக்சனை பொறுத்தளவுல தடவு தடவுன்னு தடவியே ஐஷுவோட பேரை கெடுத்து வெளியே அனுப்புனா. அதே மாதிரி விஷ்ணுவுக்கும் பூர்ணிமாவுக்கும் மாமா வேலை பார்த்தா. இப்ப பார்த்தோம் அப்படின்னா நிக்சனுக்கும் பூர்ணிமாவுக்கும் மாமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. இந்த மாமா வேலை மட்டுமா பாக்குறா, சகுனி வேலைகள் நிறையவே பார்த்திருக்கா. அதாவது பிரதீப் எப்படி வெளியேறினாரு, இவளோட சதியாலதான். அதாவது இவளை பொறுத்தளவுல ஏதாவது ஒரு பழிய போட்டு பிரதீப்பை வெளியே அனுப்பிடணும். பிரதீப்பை பொறுத்தளவுல மக்கள் மத்தியில பயங்கரமா செல்வாக்கு இருக்குது, ஓட்டு அவனுக்கு தான் அதிகமா இருக்குது, ஓட்டுல அவனை ஜெயிக்கவே முடியாது, அதனால அவன் மேல ஒரு பழிய தூக்கி போட்டு வெளியே அனுப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி அவன் மேல ஒரு பழிய போட்டு வெளியே அனுப்புனீங்க. மறுபடி பார்த்தோம் அப்படின்னா அர்ச்சனா வந்தாங்க. அர்ச்சனாவுக்கு மக்கள் மத்தியில பயங்கர செல்வாக்கு. அவங்க எழுந்து நின்னாலே அரங்க மதிர மாதிரி கைத்தட்டல். இந்த பொறாமையில அர்ச்சனாவை எந்த அளவு கஷ்டப்படுத்த முடியுமோ அந்த அளவு கஷ்டப்படுத்தினீங்க. இப்படி தொடர்ந்து இவ்வளோ மாமா வேலையும் கேவலமான வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த கேவலங்கட்ட மாயாவுக்கு சொம்பு தூக்கிட்டு வர்றீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. வெளியே மட்டுமாங்க மாயாவுக்கு மாமா வேலை பாக்குறானுங்க, விஜய் டிவியும் மாயாவுக்கு மாமா வேலை தான் பாக்குறானுங்க. வீக்கெண்ட் எபிசோட்ல வர்ற கமலும் அதே வேலையை தான் பாத்துக்கிட்டு இருக்காரு. அந்த வகையில இது Bigg Boss ஷோவா இல்லனா மாயாவோட மாமா பாசா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கறத முழுசாவே பாத்திரலாம். இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்ல விஜய் வர்மா, நிக்சன், பூர்ணிமா, விசித்ரா இந்த நாலு பேருமே உட்கார்ந்திருக்காங்க. அந்த இடத்துல விசித்ரா வந்து, லே விஷ்ணுக்குலாம் எப்படிடா ஏழு பாயிண்ட் வந்துச்சு, அவன் எப்படிடா முதல்ல இருக்கிறான், எந்த டாஸ்க்ல தான் அவன் அப்படி ஜெயிச்சான் அப்படிங்கிற கேள்வி எல்லாம் கேக்குறாங்க. பூர்ணிமா வந்து விளக்கம் கொடுக்கறாங்க. அதுக்கப்புறமா விசித்ரா பேசுனதை காட்டல. அந்த இடத்துல விசித்ரா வந்து, லே விஷ்ணு வந்து டிக்கெட் ஃபினாலே ஜெயிக்கவே கூடாது, பூர்ணிமா நிக்சன் உங்க ரெண்டு பேர்ல இருந்து ஒரு நபர் தான் ஜெயிக்கணும், உங்களுக்கு நான் என்ன சப்போர்ட் பண்ணுமோ நான் சப்போர்ட் பண்றேன்டா அப்படிங்கிற மாதிரி வாக்குறுதி எல்லாம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் காட்டல. உண்மையாவே நடந்து முடிஞ்ச டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் எல்லாத்துலயுமே விசித்ராவை பொறுத்தளவுல நிக்சன் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறையவே முட்டு கொடுத்தாங்க. அதே நேரத்துல தினேஷ் மட்டும் ஜெயிச்சிட கூடாது அப்படிங்கறதுல உறுதியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா விஷ்ணுவும் தினேஷும் பேசுற காட்டுறாங்க. அந்த இடத்துல தினேஷ் வந்து விசித்ராவை தான் கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காரு. எப்பா விசித்ராவை பொறுத்தளவுல அவங்க வந்து டாஸ்க் விளையாடுறதே நிக்சனை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் விளையாடுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விசித்ராவா இருக்கட்டும் பூர்ணிமாவா இருக்கட்டும் என்ன கேம் விளையாடவே விட மாட்டாங்கப்பா. குரூப் சேர்ந்துகிட்டு என்னதான் அடிக்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் பாத்துக்கிட்டு இருக்கிற மக்களுக்கு தெரியும் ஒரு டாஸ்க்ல இவங்க எப்படி குரூப்பா விளையாடுறாங்க, யாரை எப்படி காலி பண்றாங்க அப்படிங்கறதெல்லாம் தெரியும். அந்த வகையில விசித்ராவோட உண்மையான முகத்திரை கிழிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி தினேஷ் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அடுத்ததா மறுபடியும் பூர்ணிமா, நிக்சன், விசித்ரா பேசுறதான் காட்டுறாங்க. அந்த இடத்துல பூர்ணிமா வந்து இனி எல்லாரோட டார்கெட்டும் விஷ்ணுவா தான் இருப்பாரு, அவர் தான் ஸ்கோர் போர்டுல முதல் இடத்துல இருக்கிறாரு, அதனால இனிமேல் யாருக்காவது Eviction கார்டு வந்துருச்சு அப்படின்னா விஷ்ணுவை தான் முதல்ல தூக்குவாங்க, அவரை தான் அவுட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா பேசிட்டு இருக்கா. இது பேசுறது இல்லைங்க, விசித்ராவை ஏத்தி விடுறதுக்காக. விசித்ரா மேம் உங்களுக்கு ஏதாவது அந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா விஷ்ணுவை தூக்கிருங்க அப்படிங்கிற மாதிரி ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்கா. கண்டிப்பா விசித்ரா அந்த வேலையை தான் பாப்பாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா விசித்ராவோட செல்ல பிள்ளை நாலாவது மகனா தத்தெடுக்க போற நிக்சன் இருக்காம்ல, நிக்சனை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அம்மா முட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கு, வேற லெவல்ல முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஐட்டம் டான்சரோட முகத்திரை கிழியுதுங்க. அதாவது இவ்வளவு நாள் Bigg Boss வீட்டுக்குள்ள நான் அம்மா மாதிரி எல்லார் மேலையும் நான் அன்பை பொழியறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான முகத்திரையை போத்திக்கிட்டு உள்ள இருந்த விசித்ராவோட முகத்திரை மொத்தமா கிழியுதுங்க. அதாவது பொதுவாவே இந்த வாரம் முழுக்கவே கிச்சன் டீம்ல விசித்ரா வந்து அதிகப்படியான வேலைகள் செய்யாம மாயா, பூர்ணிமா, நிக்சன் இவங்க கூட சேர்ந்துகிட்டு கதை பேசுறத மட்டும்தான் வேலையா வச்சிருக்காங்க. இதனால எல்லா எபிசோட்லயுமே ரவீனாவா இருக்கட்டும், மணியாவா இருக்கட்டும், விஷ்ணுவா இருக்கட்டும் புலம்புறத பார்த்திருப்போம். என்னப்பா எல்லாத்தையும் கட் பண்ணி வைக்கணும், இவங்க பாத்திரத்தை வச்சு கிண்டுறதுக்கு மட்டும் வர்றாங்க, ஒரு பாத்திரம் கூட விளக்க மாட்டேங்காங்க, எதுக்காக இப்படி பண்றாங்க, நம்ம ஏதாவது கேட்க போனோம் அப்படின்னா நம்ம கிட்ட தான் சண்டைக்கு வராங்க அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல புலம்பி இருந்தாங்க. இன்னைக்கான எபிசோட்லயுமே ரவீனாவை பொறுத்தளவுல எப்பா காலையில விசித்ரா தான் பாத்திரம் விளக்கணும், நான் விசித்ராவை கூப்பிட போறேன் அப்படின்னு கூப்பிட போறாங்க. அந்த நேரமும் விசித்ராவை பொறுத்தளவுல மாயா, பூர்ணிமா, நிக்சன், அர்ச்சனா இவங்க எல்லாரு கூடயும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துலயும் விஷ்ணு ஜெயிக்க கூடாது அப்படிங்கறதான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை எபிசோட்ல காட்டல. இருந்தாலும் ரவீனா வந்து பாத்திரம் விளக்க வாங்க அப்படின்னு கூப்பிட்ட உடனே விசித்ரா வந்து நான்லாம் பாத்திரம்லாம் விளக்க முடியாது, என்னப்பா நான் தான் சமைக்கிறோம்ல, நான் எதுக்காக பாத்திரம் விளக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. உடனே அந்த இடத்துல ரவீனா வந்து எல்லாரும் எல்லா வேலையும் பார்க்கணும், நாங்க மட்டும் வேலையே பண்ணாமையா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே விசித்ரா வந்து சரி நான் வேணா பாத்திரம் விளக்குறேன், சமைக்கலாம் மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ரவீனாவை பொறுத்தளவு சரிம்மா நீங்க சமைக்கலன்னா பரவாயில்ல, பாத்திரத்தை விளக்குங்க, நாங்களே சமைச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனா ரவீனா வந்து விசித்ராவை பாத்திரம் விளக்க கூப்பிட்டதுக்கும் தினேஷுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்ல. ஆனா பாத்திரம் விளக்க வர்ற விசித்ராவை பொறுத்தளவுல தினேஷ கழுவி ஊத்துறாங்க. அதாவது தினேஷ் வந்து வெறும் விஷம், அவனை பொறுத்தளவுல பொறாம பிடிச்சவன், வன்மம் பிடிச்சவன், வன்மம் பிடிச்சு அலைஞ்சுக்கிட்டு இருக்கான், இவன் மூஞ்சில முழிக்கிறதுக்கே கேவலமா இருக்குது, இவன்லாம் ஒரு மனுஷனா, இவன் கூட எல்லாம் எவ்வளவு வாழ்வாளா, அதனாலதான் அவ ஓடி போயிட்டா, ஏமா ஓடி போனவ திரும்பி வந்துடாதம்மா, இவங்க கூட உன் வாழ்க்கையே கெட்டு போயிரும், நீ தனியாவே நல்லா வாழுமா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கா. இவளுக்கெல்லாம் எதுக்குங்க மரியாதை கொடுக்கணும்? ஐட்டம் டான்ஸ் ஆடும் போது இவ என்னெல்லாம் கேவலமான வேலைகள் பார்த்தா அப்படிங்கிறது தெரியல. ஆனா இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இவ பண்றது ரொம்பவே கேடுகட்ட வேலை அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, அந்த மனுஷனை பொறுத்தளவுல எப்படியாவது குடும்ப வாழ்க்கை நல்லா ஆயிரணும், அவரும் அவரோட மனைவியும் சேர்ந்துடணும் அப்படிங்கறத பல இடங்கள்ல பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காரு. போன சீசன்ல ரக்ஷிதா வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்தாங்க. அந்த இடத்துலயும் பல இடங்கள்ல பேட்டி கொடுத்தது எங்க ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருக்கு, கண்டிப்பா நாங்க சேர்ந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பல பேட்டிகள் கொடுத்திருந்தாரு. ஆனா இந்த விசித்ராவை பொறுத்தளவுல ஏமா இவங்க கூட எல்லாம் சேராதம்மா, இவெல்லாம் கெட்டவமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாமா, தினேஷ் கெட்டவர்னே வச்சுக்கிடுவோம். நாங்களும் உங்க புருஷன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறோம், இந்த ஐட்டம் டான்சரை கழட்டி விட்டுருங்க சார், இந்த ஐட்டம் டான்சர் வந்து கடந்த காலத்துல நிறையவே கேவலமான வேலைகள் பண்ணிருக்காங்க அப்படின்னு நிறைய கிசு கிசுக்கள்லாம் வந்திருக்கு, அதனால இந்த ஐட்டம் டான்சரை கழட்டி விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி உங்க கணவருக்கு வேணா நாங்க மெசேஜ் போட்டு விடுறோம். என்னம்மா அப்படித்தானே நீ கேவலமான வேலையை பாத்துக்கிட்டு இருக்க, தினேஷ் விஷயத்துல மட்டுமா பண்ணிக்கிட்டு இருக்க? ரவீனாவை பத்தியும் திட்டுறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இவெல்லாம் ஒரு பொண்ணா, ரெண்டு பாத்திரத்தை இவளால கழுவ முடியாதா, இவளெல்லாம் எவன் கல்யாணம் பண்ண போறான், இவெல்லாம் எப்படி குழந்தைய வளர்க்க போறா, குழந்தைய பெக்க போறா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்ல, அனன்யா மேட்டர்ல என்னெல்லாம் பேசினாங்க, கண்ட இடத்துல டாட்டூ போட்டிருக்கா, இவெல்லாம் ஒரு பொண்ணா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அர்ச்சனா விஷயத்திலயும் அதே மாதிரிதான், அர்ச்சனாலாம் ஒரு பொண்ணா, அவெல்லாம் ரொம்பவே கெட்ட பழக்கங்கள் இருக்குது, இதெல்லாம் பார்த்து பிள்ளைய கெட்டு போயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அதே மாதிரிதான் விஷ்ணு, விஷ்ணுவோட வளர்ப்பு சரியில்லை, நீ எல்லாம் ஒரு பிள்ளையா, உன்னெல்லாம் உங்க அம்மா எப்படி வளர்த்தாங்களோ, உங்க அம்மா அப்பாவோட வளர்ப்பே சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னா. ஏம்மா இவ்வளவும் சொன்னியம்மா, நீ ஆடின குத்தாட்டம் இருக்குல்ல, அதுல ஒழுங்கா ஒரு Dress கூட இருக்காது, குடும்பமா உட்கார்ந்து பார்க்கவே முடியாது, இப்படிப்பட்ட கேவலமான டான்ஸ் எல்லாம் எதுக்குமா ஆடின, இந்த சமுதாயத்தை சீர்கெடுக்கிற மாதிரி எதுக்குமா டான்ஸ் ஆடி வைரல் ஆக்குன? இந்த வாரத்துல கூட பூர்ணிமா கிட்ட என்ன சொல்லிக்கிட்டு இருந்த, நான் ஆடின ஐட்டம் டான்ஸ் எல்லாம் நீ பார்த்தா அப்படின்னா நீயே வெக்கப்படுவ, என் அளவு கூட எல்லாம் உன்னை கம்பேர் பண்ணவே முடியாது அப்படிங்கிற மாதிரி பெருமை பேசிக்கிட்டு இருந்த. அதுல என்ன பெருமை இருக்கு? உன் குடும்பத்துல உன் பிள்ளைங்க முன்னாடி உட்கார்ந்து நீ ஆடின ஐட்டம் டான்ஸ போட்டு விட்டு ரசி பார்ப்போம். நீயே சொல்லிட்ட உன்னோட குடும்ப சூழ்நிலை காரணமா தான் அப்படிலாம் டான்ஸ் ஆடினேன்னு சொல்லிட்ட.
அதை யாருமே நாங்க பேசலையே, நீ எதுக்காக மத்தவங்க குடும்பத்தை இழிவுபடுத்துற மாதிரியும் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வர்ற மாதிரியும் கேவலமா கேடுகட்ட எச்சப்பொறுக்கித்தனத்தை எதுக்கு பண்ற? உண்மையாவே விசித்ராவோட மூஞ்ச பார்த்தாலே இப்பெல்லாம் இரிட்டேட் ஆகுதுங்க. இவ்வளவு கேவலமான வேலையும் பார்த்துட்டு ரவீனா கிட்ட மன்னிப்பும் கேக்குறாங்க விசித்ரா. அதுக்கு காரணம் இருக்குது. ரவீனாவை பொறுத்தளவுல மூஞ்ச பார்த்து நேர்லயே கேட்டாங்க, நீங்க என்னதான் இருந்தாலும் தினேஷோட ஃபேமிலியை பத்தி பேசுனதெல்லாம் தப்பு அப்படிங்கிற மாதிரி விசித்ராட்ட கேட்டாங்க. இதை எபிசோட்ல காட்டல, விசித்ரா மன்னிப்பு கேட்கறத மட்டும் காட்டுறாங்க. இந்த இடத்துல விசித்ரா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரவீனா நீ கூப்பிட்டதெல்லாம் தப்பு இல்ல, நான் தூரமா இருந்தேனா அவங்க கூட பேசிக்கிட்டு இருந்தேனா அதனால நீ கூப்பிடும் போது எனக்கு கோவம் வந்துருச்சு, என் மேலதான் தப்பு இருக்கு, என்ன மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி ரவீனா காலில் விழுந்து மன்னிப்பு எல்லாம் கேக்குறாங்க. நீ தப்பே பண்ணலன்னா நீ மன்னிப்பு கேட்கிற ஆளே கிடையாது, நம்ம பேசுனதெல்லாம் தப்பு தான், அந்த தப்பு வெளியே போயிடக்கூடாது அப்படிங்கறதுக்காக இந்த ரவீனா காலில் எல்லாம் விழுந்து மன்னிப்பு கேட்கிற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததா விஷ்ணுவும் தினேஷும் பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல விஷ்ணு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, விசித்ராவை பொறுத்தளவுல ரொம்பவே ஓவரா தான் போயிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களை எதிர்த்து நம்ம ஏதாவது கேள்வி கேட்டோம் அப்படின்னா வயசுக்கு மூத்தவங்களை இப்படிலாம் கேள்வி கேட்ட உனக்கெல்லாம் மரியாதையே தெரியல அப்படிங்கிற மாதிரி நம்மள கேவலமா பேசிடுவாங்க. நம்மளை பொறுத்தளவுல சமூகத்துல நமக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, வயசுக்கு மூத்தவங்க எல்லாம் நான் மரியாதை குறைவா நான் நான் பேசவே மாட்டேன். அப்படி இருக்கும்போது இவங்க அப்படி ஒரு ஸ்டாம்பிங்க நம்ம மேல ஒட்டிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. தினேஷும் அதே கருத்தை தான் சொல்றாரு. அதே தான்ப்பா என் மேல பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்க பேசுறதுக்கு பதில நான் சொல்லும் போது நான் மரியாதை குறைவா பேசுறேன், இவங்க அவமானப்படுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி என் மேல ஒரு ஸ்டாம்பிங் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி தினேஷ் சொல்றாரு. இதான் இந்த சீசன் தொடக்கத்துல இருந்தே விசித்ரா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சைக்கோ சைக்கோ அப்படிங்கிற மாதிரி பிரதீப்ப ஸ்டார்டிங்ல இருந்தே கூப்பிட்டது விசித்ரா தான். ஆனா பிரதீப் வெளியே போனதுக்கு அப்புறமா அவனோட எவிக்ஷனை வச்சு ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணிக்கிட்டாங்க விசித்ரா. அந்த பலத்துல தான் இவ்வளவு நாள் இன்னும் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததான் மறுபடியும் கிச்சன் ஏரியாவை தான் காட்டுறாங்க. அந்த இடத்துல சமைச்சுக்கிட்டு இருக்கிற விசித்ரா வந்து, என்னப்பா நாலு உருளைக்கிழங்க உரிக்கிறதுக்கு அவங்களுக்கு இவ்வளவு நேரம் ஆகுது, அதுக்கா நாலு பேரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல விஷ்ணு வந்து தரமா வச்சு செஞ்சாரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவங்க பேசுறதுக்கு எல்லாமே பதிலுக்கு பதில் கவுண்டர் கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. முதல்ல விசித்ராவை பொறுத்தளவுல இதெல்லாம் ரெண்டு வயசு குழந்தை கூட பண்ணுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல விஷ்ணு வந்து ரெண்டு வயசு குழந்தை ஒழுங்கா நிக்க கூட செய்யாது, அது உங்களுக்கு உருளைக்கிழங்கு தோல் உரிக்குதா, எங்க அந்த பிள்ளைய கொண்டு வந்து இங்க வந்து விடுங்க பாப்போம், வாய் இருக்கு அப்படிங்கறதுக்காக கண்டதையும் பேசாதீங்க மேம் அப்படிங்கிறாரு. விசித்ராவை பொறுத்தளவுல இல்லப்பா சின்ன பிள்ளைய கூட உரிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நான் எதுவும் சின்ன பிள்ளை எல்லாம் கிடையாது, நான்லாம் பெரிய பிள்ளை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. விசித்ராவை பொறுத்தளவுல என்ன பதில் சொல்லன்னு தெரியாம சமையல் மட்டும் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதாவது காலையிலேயே அளவுக்கு மீறி தேவையில்லாத வார்த்தைகள்லாம் விட்டாச்சு, இனி நல்லவளா நடிக்கணும் அப்படிங்கறதுல விசித்ரா கண்ணும் கருத்துமா சமையல பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா மறுபடி பெட்ரூம் ஏரியாவை காட்டுறாங்க. இந்த இடத்துல மாயா, விசித்ரா, பூர்ணிமா, விஜய் வர்மா இந்த நாலு பேருமே இருக்கிறாங்க. அந்த இடத்துல விசித்ரா வந்து தினேஷ பத்தி தான் வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது தினேஷ் வந்து இந்த வாரம் வீக்கெண்ட் எபிசோட்ல கமல் சார் கிட்ட உங்களை பத்தி கம்ப்ளைண்ட் எல்லாம் சொல்ல போறாராம், உங்களை போட்டு கொடுக்க போறாராம், நீங்க என்ன பண்ண போறீங்க, அது மட்டும் இல்லாம உங்க ரெண்டு பேரையும் வெளியே விரட்டுறதுதான் அவரோட எண்ணமா அப்படிங்கிற மாதிரி ஸ்மால் பாஸ் வீட்ல அவங்க அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி விசித்ரா இங்க போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி எதுவுமே அவங்க பேசல. ஆனா இந்த விசித்ராவை பொறுத்தளவுல தினேஷ் மேல வன்மத்தை கொட்டுறதை மட்டும்தான் முழு நேர வேலையா வச்சிருக்காங்க. அந்த இடத்துல பூர்ணிமா வந்து எங்களெல்லாம் யாருமே வெளியே அனுப்ப முடியாது, நாங்களா வெளியே போனாதான் உண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஆமாமா அதுதானமா நடந்துகிட்டு இருக்கு. ஓட்டிங்ல கடைசி இடத்துல இருந்தாலும் உங்களை காப்பாத்திடுறாரு கமலு. மாயாவை பொறுத்தளவுல ரெண்டாவது வாரமே வெளியே போக வேண்டியவ. இந்த நிக்சன் பொறுக்கிய பொறுத்தளவுல கடந்த ரெண்டு வாரங்களா ஓட்டிங்ல கடைசி இடத்துலதான் இருந்தான். ஒரு வாரத்தை பொறுத்தளவுல புயல காரணம் காட்டி காப்பாத்திட்டானுங்க. இன்னொரு வாரத்தை பொறுத்தளவுல கூல் சுரேஷ் வெளியேறி குதிக்க போறாருப்பா, அதனால அவரை வெளியே அனுப்பிடுவோம், நிக்சனை வெளியே அனுப்ப வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இந்த கேவலமான ஜென்மங்களுக்கு மாமா வேலை பார்த்து அவங்கள காப்பாத்தி உள்ள வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த திமிர்ல தான் இவளுகளும் ஆடிக்கிட்டு இருக்காளுக, இப்படி கண்டதையும் உளறிக்கிட்டு இருக்காளுக அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா ஸ்மால் பாஸ் வீட்டை காட்டுறாங்க. ஸ்மால் பாஸ் வீட்டுல மணி, ரவினா, விஷ்ணு, தினேஷ் இந்த நாலு பேருமே ஒன்னா உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தினேஷ் வந்து நிக்சன்லாம் இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு தகுதி இல்லாத ஒரு நபர், அவன் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்கான், எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னே தெரியாம தேவையில்லாம கேவலமான வேலைகளை பண்ணிட்டு இருக்கான். இந்த வாரம் மாயா வலையில விழுந்துட்டான், இப்ப அவன் போற ட்ராக்கே சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. விஷ்ணுவை பொறுத்தளவு ஆமாடா புரியுது, அவனை பொறுத்தளவுல என்னமோ காதல் ட்ராக் பூர்ணிமா கிட்ட ஓட்டிக்கிட்டு இருக்கான், அதனால அவன் வெளியே போறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தினேஷ் இன்னொன்னு சொல்றாரு, ஆமாப்பா இந்த Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல மூணு கோடி மக்கள் பாக்குற நிகழ்ச்சி, அந்த இடத்துலயும் கேமரா முன்னாடி தான் அவன் ஜட்டியை கொண்டு காய போட்டுக்கிட்டு இருக்கான், அவன் வீட்டுல அப்படிலாம் பண்ணுவானா, இவன்லாம் ஒருத்தான ஆளே கிடையாது, இவனெல்லாம் முதல்ல வெளியே துரத்தணும். இந்த விசித்ராலாம் நிக்சனுக்கு ரொம்பவே சொம்பு தூக்கிட்டு இருக்காங்க, இவ்வளவு கேவலமா நடந்துகிட்டு இருக்கானே, இதுக்கெல்லாம் அட்வைஸ் கொடுப்பாங்களா விசித்ரா, அவங்கள பொறுத்தளவுல எல்லாருக்கும் அட்வைஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களோட செல்ல பிள்ளைக்கு எதுக்கு அட்வைஸ் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க, இந்த பொறுக்கிக்கெல்லாம் சொம்பு தூக்குறது இந்த மாயா, பூர்ணிமா, விசித்ரா இப்படிப்பட்ட கேவலமான ஜென்மங்கள் தான். அடுத்ததா ரவினா வந்து விசித்ராவை போட்டு கொடுக்குறாங்க தினேஷ் கிட்ட. அதாவது விசித்ரா வந்து உங்களோட குடும்ப வாழ்க்கைய பத்தியும் திரும்ப வந்துராதமா அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. அதை பார்க்கும்போது எனக்கும் கோவமா இருந்துச்சு, என்னெல்லாம் அவங்க திட்டவே இல்ல, உங்களை தான் அதிகப்படியா திட்டினாங்க அப்படிங்கிற மாதிரி தினேஷ் சொல்றாங்க. அந்த இடத்துல தினேஷ் வந்து என் முன்னாடி பேசுறதுக்கு தைரியம் இருக்கா, என் முன்னாடி பேசுறதா கிழிச்சு எடுத்திருப்பேன், ஒருத்தனோட சொந்த வாழ்க்கைய பத்தி விமர்சிக்கிறதுக்கு இவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது, இதெல்லாம் ரொம்பவே தப்பு தானே, நான் வயசுல மூத்தவ அனுபவத்துல மூத்தவன் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, இவ்வளவு கீழ்த்தரமா யாராவது பேசலாமா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அந்த இடத்துல விஷ்ணு அதே தான் சொல்றாரு, இந்த அம்மாவை பொறுத்தளவுல இதே தான் வேலையா வச்சுக்கிட்டு இருக்காங்க, என்னையும் பல இடங்கள்ல இப்படிதான் டார்கெட் பண்றாங்க, இங்க இருக்கிற மாதிரி தான் உன் வீட்லயும் இருப்பியா அப்படிங்கிற மாதிரி என் குடும்பத்தெல்லாம் இழுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. விஷ்ணு வந்து விசித்ரா உன்னோட வளர்ப்பு சரியில்லை, உன்னோட அம்மா அப்பா உன்னை வளர்த்த விதம் சரியில்லை அப்படின்னு சொன்னதெல்லாம் மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த இடத்துல விஷ்ணுவா இருக்கட்டும் தினேஷா இருக்கட்டும் விசித்ராவோட கேவலமான குணங்களை நினைச்சு வருந்திக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா மறுபடியும் மாயா, பூர்ணிமா, விசித்ரா இந்த மூணு பேரையும் தான் காட்டுறாங்க. இதுல மாயா, பூர்ணிமா அப்படிங்கிற விஷ குழந்தைகளுக்கு விசித்ரா தான் அம்மாவா, மாயாவும் பூர்ணிமாவும் குழந்தைகளாம். இவ்வளவு குழந்தைகள் மாதிரி பேசும்போது நமக்கு செம இரிட்டேட் ஆகுதுங்க. சூனியக்காரி எல்லாம் எப்படிப்பா குழந்தை ஆக முடியும், பாக்குறதுக்கே இரிட்டேட் ஆகுது இவ்வளவு மூஞ்ச. அதுக்கப்புறமா இன்னைக்கான எபிசோட பொறுத்த அளவுல டிக்கெட் டு ஃபினாலேக்காக ரெண்டு டாஸ்குகள் நடந்தப்பட்டுச்சு. அதுல ஒரு டாஸ்கா மட்டும்தான் இன்னைக்கான எபிசோட்ல காட்டுறானுங்க, இன்னொரு டாஸ்க காட்டவே இல்ல. அதுக்கு காரணம் இந்த டாஸ்கே கேன்சல் செய்யப்பட்டுச்சு. ஆமாங்க, டாஸ்காங்க கொடுக்கறாங்க. டிக்கெட் டு ஃபினாலே அப்படிங்கிறது ஒரு தனி நபரோட திறமையை காட்டி அதுல அவங்க வின் பண்ணி அந்த ஃபைனல் வீக்குக்கு போறதுக்கான டிக்கெட்டை வின் பண்றதுதான் டிக்கெட் டு ஃபினாலே. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல கொடுக்கப்பட்ட டாஸ்கள் எல்லாமே ஒருத்தரோட சப்போர்ட்டால ஜெயிக்கணும், இல்லனா ஒருத்தர் விட்டு கொடுத்து ஜெயிக்கணும் இப்படிங்கிற மாதிரி டாஸ்க கொடுக்கறாங்க. ஒரே ஒரு டாஸ்க் தான் தனித்திறமையை காட்டி ஜெயிக்க முடிஞ்சிற மாதிரி டாஸ்கா இருந்துச்சு. அதனாலதான் இப்போதைக்கு விஷ்ணு முதல் இடத்துல இருந்துகிட்டு இருக்காரு. ஆமாங்க, இவனுங்களை பொறுத்தளவுல குரூப்பா டாஸ்க் விளையாடுற மாதிரி டாஸ்க் கொடுத்தாதானே மாயாவோட குள்ளநெறி கூட்டத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னு நினைச்சானுங்க. ஆனா இவனுங்களோட கனவுல விஷ்ணுவும் தினேஷும் மண்ணள்ளி போட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். லேய் அவங்க குரூப் ஆடினா நம்மளும் குரூப் ஆடுவோம்டா அப்படிங்கிற மாதிரி இவங்களும் செட்டு சேர்ந்துட்டாங்க. அதனால விஜய் டிவியோட மாமா வேலை இங்க எடுபடி ஆகல அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட்ல காட்டாத டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எட்டு போட்டியாளர்களுமே ஒரு ஸ்டேஜ் மேல ஏறி நிக்கிறாங்க. அந்த ஸ்டேஜ் வந்து சுத்திக்கிட்டே வருது. அந்த இடத்துல ஒரு டேபிள் இருக்குதுங்க. அதுல நிறையவே பசில்ஸ் வச்சிருக்காங்க. அந்த பசில்ஸ ஒண்ணு சேர்க்கணும் அப்படிங்கறது தான் டாஸ்கா இருக்குது. அது எப்படி எட்டு பேரும் சேர்ந்து ஒரு பஸ்ல செட் பண்ணுமா, கடைசியா யாரு செட் பண்ணி முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு பாயிண்டாம். என்னடா இது எச்ச பொறுக்கித்தனம்? சரிதானங்க, எல்லாருமே சேர்ந்து அடுக்குவாங்களாம், கடைசியா எவன் தூக்கி வைக்கிறானோ அவன் தான் வின்னரான். இதையும் ஒரு டாஸ்க்னு வச்சிருந்தாங்க. நல்ல வேளை மிஷின் கம்ப்ளைண்ட் ஆகி அந்த ஸ்டேஜ் சுத்தாம நின்னு போச்சு. அதனால அந்த டாஸ்க கைவிட்டுறாங்க. ஆனா அந்த டாஸ்க்ல நிக்சன் அப்படிங்கிற பொறுக்கிக்கு விஷ்ணு தரமான செருப்படி கொடுத்திருப்பாரு. அந்த இடத்துல அவர் என்ன சொல்லுவாரு அப்படின்னு பார்த்தோம்னா, உனக்கு தான் இந்த டிக்கெட் ஃபினால டிக்கெட் வேண்டாங்கிறல்ல, மக்கள் இருக்காங்க காப்பாத்துவாங்க அப்படின்னு சொல்றல்ல, வாடா நம்ம ரெண்டு பேருமே இந்த டாஸ்க விளையாட வேண்டாம், நமக்கு டிக்கெட் ஃபினால டிக்கெட்டே வேண்டாம், மக்களை சந்திச்சுட்டு நம்ம Bigg Boss வீட்டுக்குள்ள வருவோம்டா, உனக்கு தைரியம் இருந்தா சொல்றா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. நிக்சனை பொறுத்தளவுல முகமே வாடி போயிருது. அதுக்கப்புறமா அவங்க அக்கா மடியில உட்கார்ந்து புலம்பிக்கிட்டு இருக்கான். ஆமாங்க, இந்த பூர்ணிமா மடியில படுத்துக்கிட்டு மாயா கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்கான். விஷ்ணு என்கிட்ட இப்படி கேட்டாரு, நான்லாம் அப்படி பேசவே இல்ல, வன்மத்தை கொட்டுறாங்க, என்ன டார்கெட் பண்றாங்க, என்ன ட்ரிகர் பண்றாங்க அப்படின்னு பேசியிருக்கான். அட எச்ச பொறுக்கி, இந்த வேலை எல்லாமே நீ தாண்டா பண்ணிக்கிட்டு இருக்க, இந்த வேலை மட்டுமா பண்ற? தடவல் மன்னன்லயும் தடவல் மன்னன், கேவலமான தடவல் மன்னன், பொறுக்கித்தனத்தை தான் Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணிக்கிட்டு இருக்க, நீ எல்லாம் அடுத்தவனை குறை சொல்றதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல டிக்கெட் டு ஃபினாலேக்கான டாஸ்க்கும் நடக்குது. இந்த டாஸ்கை பொறுத்தளவுலயும் குரூப் டாஸ்க் தாங்க. அதாவது போட்டியாளர்கள் ரெண்டு அணிகளா பிரியிறாங்க. கார்டன் ஏரியால ரெண்டு ஸ்டாண்ட் வைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம டிக்கெட் டு ஃபினாலே அப்படிங்கிற ரெண்டு போர்டும் வைக்கப்பட்டிருக்குது. நாலு நாலு போட்டியாளர்களா பிரிஞ்சு அந்த போர்டை அந்த ஸ்டாண்ட்ல ஒரு கையால ஹோல்ட் பண்ணி நிப்பாட்டணும். யாரு கடைசி வர ஹோல்டு பண்ணி நிப்பாட்டுறாங்களோ அவங்க தான் வின்னர். அவங்களுக்கு அஞ்சு பாயிண்ட் கிடைக்கும். இதுதான் டாஸ்கா இருக்குது. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல மாயா, பூர்ணிமா, விசித்ரா, நிக்சன் இந்த நாலு பேரும் ஒரு அணியா இருக்கிறாங்க. தினேஷ், விஷ்ணு, மணி, ரவினா இந்த நாலு பேருமே ஒரு அணியா இருக்கிறாங்க. டாஸ்கும் தொடங்குது. எல்லாருமே ஹோல்ட் பண்ணி நிக்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கு கை கால்லாம் உதற தொடங்குது. இருந்தாலும் இந்த நிக்சன் பொறுக்கிய பொறுத்தளவுல கையை எடுத்துட்டு தெரியாத மாதிரி திரும்பவும் கையை வச்சு பிடிச்சுக்கிட்டு இருக்கான். அதாவது போன டாஸ்க்ல தான் கேவலமா விளையாண்டா, நம்மளும் விட்டுட்டோம், மக்கள் கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க, இதுலயும் விட்டோம் அப்படின்னா நம்மள அசிங்கப்படுத்திடுவாங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்லிட்டாரு. தம்பி நீ கையை எடுத்துட்டப்பா, நீ தான் முதல்ல வெளியே போற அப்படிங்கிற மாதிரி நிக்சனை வெளியே துரத்தி விட்டுறாரு. உடனே பூர்ணிமாவுக்கு காண்டாயிருது. பூர்ணிமா வந்து விஜயவர்மா கிட்ட இப்படி எல்லாம் டீம் போட்டிருக்கவே கூடாது, அங்கிட்டும் இங்கிட்டும் ஆட்களை மெர்ஜ் பண்ணி போட்டிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஏமா உங்க டீம்ல இருந்து யாராவது ஒரு ஆளை விஷ்ணுவை கூட போட்டிருந்தா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? முதல்ல அவுட் ஆயிருப்பீங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா உங்க டார்கெட் வந்து விஷ்ணு வந்து இந்த டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட்டை வின் பண்ணக்கூடாது. அப்படி இருக்கும்போது உங்களை மட்டும் அந்த சைட் போட்டிருந்தோம் அப்படின்னா முதல் ரவுண்ட்லயே விஷ்ணுவை காலி பண்ணி வெளியே அனுப்பியிருப்பீங்க. நல்ல வேளை விஷ்ணுக்கு நல்ல நேரம் இருந்ததுனால தினேஷ் மணி கூட கூட்டணி சேர்ந்து நின்னுகிட்டு இருக்காரு. உங்களை பத்தி எங்களுக்கு தெரியாதாமா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும் போல இருந்துச்சு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா விசித்ரா அவுட் ஆறாங்க, அடுத்ததா பூர்ணிமா அவுட் ஆறாங்க, அடுத்ததா மாயாவும் அவுட் ஆயிடுறாங்க. மாயா நாலாவது நபரா அவுட் ஆனதுனால மாயாவுக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்குது. அஞ்சாவது நபரா தினேஷும் வெளியேறாரு. தினேஷை பொறுத்தளவு தினேஷுக்கு ரெண்டு பாயிண்ட் கிடைக்குது. ஆறாவது நபரா விஷ்ணு வெளியேறாரு, விஷ்ணுவுக்கு மூணு பாயிண்ட் கிடைக்குது. ஏழாவதா மணி வெளியேறாரு, மணிக்கு நாலு பாயிண்ட் கிடைக்குது. கடைசி வர ஹோல்ட் பண்ணதுனால ரவீனாவுக்கு அஞ்சு பாயிண்ட் கிடைக்குது. இந்த டாஸ்க பொறுத்தளவுல அஞ்சே முக்கால் மணி நேரம் வர ரவீனா வந்து அந்த போர்டை ஹோல்ட் பண்ணிருக்காங்க. விஷ்ணு தினேஷ் இந்த ரெண்டு பேருமே அஞ்சே கால் மணிக்கு டாஸ்க்ல இருந்து வெளியே வர்றாங்க. உண்மையாவே இது ரொம்பவே பெரிய டாஸ்க் அப்படின்னு சொல்லாங்க. ஒத்த கையை ஹோல்ட் பண்ணி நிக்கிறது சாதாரண விஷயம் எல்லாம் கிடையாது. எல்லாருக்குமே கையெல்லாம் மறுத்து போகுது. அது மாயாவுக்கா இருந்தாலும் சரிதான், பூர்ணிமாவுக்கா இருந்தாலும் சரிதான், விஷ்ணுவுக்கா இருந்தாலும் சரிதான், தினேஷுக்கா இருந்தாலும் சரிதான், எல்லாருக்குமே கையெல்லாமே மறுத்து போகுது. ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இந்த டாஸ்க பண்ணாங்க. இந்த இடத்துல தான் இந்த பொறுக்கி நிக்சனை பொறுத்தளவுல பரவாயில்லப்பா, டாஸ்க்ல தோத்தா என்ன, என்ன பொறுத்தளவுல நான் உழைச்சு சம்பாதிச்ச நாலு பாயிண்ட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். லே பொய் சொல்லலாம்டா, அதுக்காக அண்ட புழுகு புழுகலாமா? அந்த நாலு பாயிண்டுமே விஜய் வர்மா உனக்கு போட்ட பிச்சடா. டான்ஸ் மாரத்தனை பொறுத்தளவுல விஜய் வர்மா ஆடாம உன்னை ஆட விட்டு உனக்கு பாயிண்ட் வாங்கி கொடுத்தான். அதுக்கப்புறமா நடந்து முடிஞ்ச அந்த சீட் எடுக்கிற டாஸ்க்ல நீ எப்படி கேவலமா சீட்டை சுரண்டி அடையாளம் போட்டு விளையாண்ட அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம இந்த விஜய் வர்மா வந்து உனக்கு தேவையான கார்டை எப்படி எடுத்து தந்தான் அப்படிங்கறதும் எனக்கு தெரியும். நீ எல்லாம் உழைச்சி ஜெயிச்ச பாயிண்ட்னு சொல்றதை கேட்கும் போது எங்களுக்கு கேவலமா இருந்துச்சுடா, காரி துப்பணும் போலவே இருக்கு. ஆமாங்க, இவனுங்க எல்லாம் டாஸ்காங்க விளையாடுறானுங்க. ஒண்ணு குரூப் சேர்ந்து ஆடுறானுங்க, இல்லன்னா ஏதாவது தில்லாலங்கடி வேலை பார்த்து விளையாண்டுகிட்டு இருக்கானுங்க. ஒழுங்கா ஒரு டாஸ்கையாவது நேர்மையா ரூல்ஸ் படி விளையாடி இருக்கானுங்களா? வாய்ப்பே இல்ல. இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட் இறுதியில ஸ்கோர் போர்டுல முதல் இடத்துல விஷ்ணு இருக்கிறாரு. விஷ்ணுவை பொறுத்தளவுல பத்து பாயிண்ட் வாங்கியிருக்காரு. ரெண்டாவது இடத்துல ரவினா, ரவினாவை பொறுத்தளவுல ஏழு பாயிண்ட் வாங்கியிருக்காங்க. மூணாவது இடத்துல மணி, மணியை பொறுத்தளவுல ஆறு பாயிண்ட்ல இருக்கிறாரு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா தினேஷ், மாயா, பூர்ணிமா, நிக்சன் இவங்க நாலு பேருமே தலா நாலு பாயிண்ட்களோட இருக்கிறாங்க. கடைசி இடத்துல விசித்ரா மூணு பாயிண்டோட இருக்கிறாங்க. கண்டிப்பா இந்த டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட்டை பொறுத்தளவுல விஷ்ணு ஜெயிக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன பொறுத்தளவுல விஷ்ணு ஜெயிச்சாலும் ஓகே தாங்க. இந்த மாயா, பூர்ணிமா, நிக்சன் இப்படிப்பட்ட கேவலமான ஜென்மங்களுக்கு கிடைச்சி ஃபைனல் வீக்குக்கு இவங்க டைரக்டாவே போயிடக்கூடாது அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கை வின் பண்ணி யாரு ஃபைனல் வீக்குக்கு முதல் நபரா போறாங்க அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல இந்த விசித்ரா, மாயா, பூர்ணிமா, நிக்சன், விஜய் வர்மா இந்த அஞ்சு பேரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.